ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் கஷ்டங்கள் அனைத்திற்கும் இன்று முதல் விடுதலை கிடைக்கப் போகின்றது தங்கமே. எப்பொழுது அப்பா நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன்? எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்தும் எப்பொழுதப்பா முடியும் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? என் தங்கமே, இன்றோடு உனக்கு விடுதலை கிடைக்கப் போகின்றது. அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டளைக்கு உட்பட்டவையே. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம வினைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதுதான் உலக நியதி. ஆனால் உன் கர்ம பலன்களையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலன்களையும் சேர்த்து நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்யும் அனைத்திற்கும் கணக்கு வைத்திருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் நீ செய்து விடலாம் என்று மட்டும் எதையும் நினைக்காதே. ஒவ்வொரு செயலிற்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கின்றேன் தங்கமே. என் பிள்ளையான நீ பல நன்மைகளை செய்துள்ளாய். இப்பொழுது அதற்கான பலனை தாராளமாக நீ அனுபவிக்கப் போகின்றாய். இது நாள் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னுடைய கர்ம பலன்களுக்காகவே உன்னை வந்து சேரும். இனிமேல் நீ அனுபவிக்கும் சந்தோஷங்கள் அனைத்தும் உன் அப்பா உனக்காக கொடுத்த பரிசு என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்வு நீ எதிர்பார்த்தபடி இருக்க போகின்றது. இனிமேல் உனக்கு எல்லாமே ஆனந்தம்தான். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை அறிந்துதான் உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி இருக்கின்றேன். இன்னும் சில தினங்களே உள்ளன. அனைத்தும் நன்றாக மாறப்போகின்றது தங்கமே. உனது எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்துமே தவறாக நடக்கின்றது. என்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்காதே தங்கமே. நான் உனக்காக இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்பு வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு செல்ல போகின்றது. அனைத்தும் இருக்கும் இடம் தெரியாமல் கரைந்து போகப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் யாவும் உன்னை விட்டு விலகப் போகின்றது.
என் பிள்ளையான நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். இந்த நாள் வரை நான் உனக்கு காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் மிகச் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. இதை மட்டும் உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக.